வணக்கம். ஒன்றிய அரசு அமல்படுத்த இருக்கிற தொழிலாளர் சட்டங்கள், அதை தொழிலாளர் நலச்சட்டம் என்று சொல்லுகிறார்கள், அல்ல, தொழிலாளர் விரோத சட்டம். இதை எதிர்த்து வருகிற டிசம்பர் எட்டாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இந்த நான்கு கட்சிகளும் தமிழகத்தின் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கண்டனங்களை பதிவு செய்ய இருக்கிறோம். ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த தொழிலாளர் விரோத சட்டங்களை கேரள அரசு அமல்படுத்தாது என்று கேரள முதல்வர் அறிவித்திருக்கிறார். கேரள கேரள அரசும் அறிவித்திருக்கிறது. இதே வழியில் தமிழக அரசும் தமிழக முதல்வரும் ஒன்றிய அரசு கொண்டு வருகிற இந்த தொழிலாளர் விரோத சட்டங்களை அமல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும். இந்தியாவிலேயே மாநில உரிமைகளுக்காக குரல் எழுப்புகிற மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. எனவே மாநில உரிமைகளுக்காக குரல் எழுப்புகிற முதல்வர் உழைக்கும் மக்களின் நலனுக்காகவும் குரல் எழுப்ப வேண்டும். அத்தகைய குரல் இந்த சட்டங்களை அமுலாக்க முடியாது என்று அறிவிப்பதில் அடங்கியிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். எனவே முதல்வர் அறிவிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். தொழிலாளர்கள் பெற்றிருக்கிற அரசியல் சாசனத்தில் பெற்றிருக்கிற உரிமைகள் யாவும் சலுகை அல்ல, போராடி பெற்ற உரிமை, not a privilege, rights. ஒவ்வொரு உரிமையிலும் உழைக்கிற மக்கள் பெற்றிருக்கிற ஒவ்வொரு உரிமையிலும் உழைப்பாளி மக்களின் உதிரம் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. அதை அனைத்தையும் அடித்து நொறுக்கி மிக சூழ்ச்சியாக, மிக தந்திரமாக தொழிலாளர் நலச்சட்டத்தை கொண்டு வருவதாக ஒன்றிய அரசு அறிவிக்கிறது. உள்ளபடியே அத்தகைய தொழிலாளர் நலச்சட்டம் என்றால் அது நாடாளுமன்றத்தில் விவாதித்திருக்க வேண்டும், எதிர்கட்சிகளை கலந்து ஆலோசித்திருக்க வேண்டும், தொழிற்சங்க பிரதிநிதிகளை அழைத்து ஆலோசனையில் கேட்டிருக்க வேண்டும். அனைத்தையும் கடந்து தன்னிடம் பெரும்பான்மை இருக்கிற காரணத்தினால் தொழிலாளர்களுடைய உரிமை சட்டங்களை, நலச்சட்டங்களை எல்லாம் சுருக்கி நான்கு சட்டங்களாக கொண்டு வருவதை ஏற்க முடியாது. நாடாளுமன்றத்தில் இது குறித்த விவாதம் நடைபெற வேண்டும். நாடாளுமன்றத்திற்கு ஒன்றிய அரசு தலைவணங்க வேண்டும். குறிப்பாக முன்னூறு பேர் கொண்ட ஒரு தொழிற்சாலையில் நலச்சட்டங்கள் அமலாகும் என்கிறார்கள். நம்முடைய முதலாளிகள் முன்னூறு பேர் என்பதை இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் என்று சுருக்கிவிட்டால் அந்த சட்டம் பொருந்தாது. எனவே முதலாளிகளுக்கு சாதகம் அளிக்கிற, சுரண்டுகிற மூலதனத்திற்கு சாதகம் அளிக்கிற இத்தகைய சட்டங்கள் ஏற்புடையதல்ல. இது பற்றிய விவாதம் நாடாளுமன்றத்தில் நடைபெற வேண்டும், நாடெங்கும் நடைபெற வேண்டும். உழைப்பவர் உரிமையை விட்டுத்தர இயலாது. உழைப்பவர் தான் உலகம், அவர்கள்தான் இயற்கையை மரண தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்புகிறார்கள், அவர்களுக்கானதான் நாடு. எனவே அத்தகைய உழைக்கிற மக்கள் மீது தொடுக்கப்படுகிற இந்த தாக்குதலை கண்டித்து நடைபெறுகிற போராட்டத்தில் டிசம்பர் எட்டாம் தேதி நடைபெறுகிற மாவட்ட தலைநகர நகரங்களில் நடைபெறுகிற இந்த போராட்டத்திற்கு தமிழ்கூறும் நல்லுலகம் உழைக்கும் மக்கள் பேராதரவு தர வேண்டும் என்று இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.